ஸ்ரீ குருப்பியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி அறுபத்தி நான்காவது தலைப்பு, தெய்வங்களின் தொடர்பு தொடர்ச்சி. பிரதோஷ ஸ்தோத்திரத்தைப் போல அந்த பிரதோஷகால நடராஜ தாண்டவத்தை வர்ணிப்பதாக சம்பு நடன அஷ்டகம் என்று ஒன்று உண்டு. இது பதஞ்சலி பண்ணின ஸ்தோத்திரம். அவர் ஆதிசேஷன் அவதாரம். அவரைப் போலவே நடராஜாவோடு சதா இருக்கும் வியாகிரபாதர் புலிக்கால் பெற்றவர். பாம்பு, புலி முதலான குரூர ஜந்துக்களையும் சங்கீத நாட்டியங்கள் பிரேமையாய் சாந்தமாய் பண்ணிவிடுகிறதென்று அர்த்தம். இந்த அஷ்டக ஸ்லோகங்களின் சொல்லமைப்பாலும் கதியாலும் சொல்கிற போதே எதிரே நாட்டியம் நடக்கிறது போன்ற பிரமை தட்டும். இதை பிரதோஷ பூஜையில் நிருத்யோபசாரம் பண்ண வேண்டிய இடத்தில் வாஸ்தவமாகவே சந்திரமௌலீஸ்வரருக்கு நாட்டியமாக அர்ப்பணிக்க வேண்டுமென்று எனக்கு ஆசையாய் இருந்தது. மடத்திலே ஸ்திரீகள் ஆடுவதற்கு இடமில்லை. அதனால் திரவியத்தையோ கீர்த்தியையோ முன்னிட்டதா இல்லாமல் பூஜாங்கமாக ஈஸ்வரனுக்கு சமர்ப்பணமாவதுதானே என்பதால் நம்முடைய ஆஸ்தான சங்கீத வித்வானையே இந்த ஸ்தோத்திரத்துக்கு அபிநயம் பிடிக்கும்படி சொன்னேன். அவர் முதலில் பயந்தே போய்விட்டார். எத்தனையோ வருஷம் நாட்டிய சிக்ஷை சொல்லிக் கொண்டால்தானே இது வரும். தமக்கு பாட்டில் உள்ளது போல டான்ஸில் பரிச்சயமில்லையே என்பதால் பயப்பட்டார். நான் தான் ஒன்றும் பயப்பட வேண்டாம், நடராஜாவை நினைத்து கொண்டு குயவன் களிமண்ணை துவைக்கிற மாதிரி காலாலே பண்ணிக்கொண்டு சொல் போகிற போக்கில் கையை காட்டிக்கொண்டு போ, சரியாய் வந்துவிடும் என்று தைரியம் கொடுத்தேன். அப்படியே நன்றாக அமைந்தது. சிதம்பரத்திலே சுத்த மத்தளம் என்கிற ஸ்பெஷல் டைப் மத்தளம் நடராஜாவுக்கு வாசிக்கப்படுகிறது. அதனால் இந்த சம்பு நடன அபிநயத்தின் போதும் இங்கே சுத்தமத்தளம் வாசிக்குமாறு ஏற்பாடு செய்தது. சங்கநாதத்தையும் சேர்த்து கொண்டது. இதனால் பூஜையிலேயே சாநித்தியம் கூடுதலாகிவிட்டார் போல இருந்தது. இதற்கெல்லாம் என்ன அர்த்தம் என்றால், ஸ்ருதி லய சங்கீதம் நிருத்தியம் எல்லாமே உபாசனையாக அபியசிக்கப்பட்டால் நம்மை ஈஸ்வரன் சந்நிதானத்திலேயே கொண்டு போய் நிறுத்திவிடும்.
முடிவிலே அந்த சந்நிதானம் எங்கே இருக்கிறது? நம் ஹிருதயத்துக்குள்ளேயே தான். அதற்குள்ளே அடங்கி ஆத்மானந்தத்தை அடைய சங்கீதம் ஒரு வழி. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.